இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது நேர் விடையா, சுட்டு விடையா, ஏவல் விடையா, மறை விடையான்னு கேட்குறாங்க. நமக்கு சுட்டு விடை. அந்த பக்கம் இருக்குது, இங்கே இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல சுட்டி காட்டுறது வந்து சுட்டு விடை. அப்போ நேர் விடைக்கு என்ன வரும்? எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நீ கடைக்கு போவாயா என்று கேட்குறாங்க. நீ கடைக்கு போவாயா என்று கேட்கிறார். அப்போ வந்து அதுக்கு வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து நேர் விடை. இதுவே நான் போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா அது மறை விடையாக மாறிடும். அப்போ ஏவல் விடைனா நீ கடைக்கு போவையான்னு கேட்குறாங்க, நீ ஏ போ அப்படின்னு திருப்பி நம்மகிட்டே அந்த வேலையை சொல்கிறதான் ஏவல் விடை. அடுத்த கொஸ்டின், சரியான விடை வகையை தெரிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது நேர் விடையா, ஏவல் விடையா, இனமொழி விடையா, மறை விடையா? ஓகே, கதை எழுத தெரியுமா, கட்டுரை எழுத தெரியுமா? ஸோ கதை, கட்டுரை இதெல்லாம் ஒரு இனம். கதை, கட்டுரை, கவிதை இதெல்லாம். ஸோ இனமொழி விடை. நேர் விடை பார்த்துட்டோம், ஏவல் விடை, மறை விடை எல்லாத்துக்குமே பார்த்துட்டோம். அடுத்து எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்குறது அறிவினாவா, ஐய வினாவா, கொழல் வினாவா, அரியா வினாவா? ஸோ அரியா வினா தான் ஆன்சரு. இதுவே வந்து டீச்சர் வந்து மாணவர்கிட்ட கேட்குறாங்க, ஆசிரியர் வந்து மாணவரிடம் இதுக்கு என்ன ஆன்சர்னு கேட்குறாங்கன்னா அது அறிவினாவுக்கு வந்துடும். அவங்களுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலுமே அவங்க கேட்குறது அறிவினா. இதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்கிட்ட கேட்குறது அரியா வினா. ஐய வினானா இது பாம்பா கயிறா அப்படின்னு பயப்படுறது தான் ஐயா வினா. கொழல் வினா அப்படின்னா கடைக்கு போயிட்டு பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நம்ம கேட்குறோம்? ஏன்னா நம்ம வாங்குறதுக்காக. ஸோ கொழல் வினா, அவ்வளோதான். அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. ஸோ டெலிகேட், அந்த டெலிகேட்டுங்கிறது 2024 குரூப் 4ஆ குரூப் 2வான்னு தெரியல, குரூப் 4 தான் நினைக்கிறேன் கேட்ட கொஸ்டின் இது. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தவங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் நான்லாம் பார்த்ததே இல்லை. ஸோ எங்கே இருக்குன்னா தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது மாதிரி என்னடா புதுசாக கேட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது பார்த்தா 12th old புக்கில் இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே கேட்டிருக்கிறாங்க. 2024 ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இதுலேயும் 2023 கொஸ்டினையும் கேட்டிருக்கிறாங்க. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அதுலேருந்து நமக்கு கொஸ்டின் வரும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்க படிக்க தான் நமக்கு வந்து இன்னும் நிறைய படிக்கணும், நம்ம கம்மியாக தான் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நிறையா படிப்போம், அது மூலமாக நம்ம நல்லா ஆன்சர் பண்ணலாம். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெய்லியே பாருங்கள். ஓகே, அப்போ டெலிகேட் அப்படின்னா செயலரா, மேலாளரா, வடிவமைப்பா, பேராளரா? ஸோ டெலிகேட் அப்படிங்கிறது பேராளர். நான் என்ன ஷார்ட்கட் கூட சொன்னேன்னா பேரை வந்து டெலீட் பண்ணிடுங்க, அது மாதிரி ஷார்ட்கட் சொன்னேன். ஓகே, இப்போ மற்ற ஆப்ஷன் பார்ப்போம். அப்போ செயலர், இதுக்கு என்ன வரும் அப்படின்னா செகரட்ரி. செகரட்ரியை தான் வந்து செயலர் அப்படின்னு சொல்கிறாங்க. செகரட்ரி செயலர். அப்போ மேலாளருக்கு என்ன வரும்? மேனேஜர் சொல்லுவோம்ல, மேனேஜர்.
அவங்கள தான் வந்து மேலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க, மேனேஜர். வடிவமைப்பு, நம்ம வடிவமைப்புலாம் என்னது? இதை அமைப்பு பண்ணு, டிசைன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ டிசைன் இதான் வந்து வடிவமைப்பு. ஓகே, செயலர்னா செக்ரட்டரி, சாசே, மேனேஜர்னா மேலாளர், பேராளர்னா டெலிகேட்டு, வடிவமைப்புனா டிசைன். சரியான கலைச்சொல் பொறுத்துக. அகழாய்வு, கல்வெட்டியல், பொறிப்பு, புடைப்புச் சிற்பம். இங்கிட்டு epigraphy, inscription, embossed sculpture, excavation கொடுத்துருக்குறாங்க. பொருத்துவம். அகழாய்வு அப்படின்னா நமக்கு வந்து என்னது? எக்ஸ்காவேஷன். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராபி, பொறிப்புனா இன்ஸ்கிரிப்ஷன், புடைப்புச் சிற்பம்னா எம்ப்ராஸ்டு ஸ்கல்ப்சர். அப்போ அகழாய்வுனா எக்ஸ்காவேஷன் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கல்வெட்டியல்னா எபிகிராபி. இதுவே கல்வெட்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஒய் மட்டும் வராது, எபிகிராப் அதோட ஸ்டாப் ஆயிடும். ஏன்னா ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க, ஒரே வார்த்தை தான் இருந்தாலும் பார்த்துக்கலாம். கல்வெட்டியல்னா எபிகிராபி, கல்வெட்டு அப்படின்னா எபிகிராப். பொறிப்புனாலே இன்ஸ்பெக்டர் வந்து பொறி சாப்பிட்றாரு, அதான் பொறிப்புனா இன்ஸ்கிரிப்ஷன். புடைப்புச் சிற்பம்னா எம்ப்ராஸ்டு ஸ்கல்ப்சர். மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல் தருகன்னு சொல்லிக்கிறாங்க. மீடியானா இதழியலா, உரையாடலா, ஊடகமா, பொம்மலாட்டமா? ஸோ மீடியானா நமக்கு என்னது? ஊடகம். அப்போ இதழியலுக்கு நமக்கு என்ன வரும்னு பார்ப்போமா? அப்போ இதழியல் வந்து ஜேர்னலிசம் சொல்லுவாங்கள்ல, ஜேஓ, இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளதான். JOURNALISM, journalism. Okay, பொம்மலாட்டம் இதை எப்படி சொல்லுவாங்கன்னா பப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. பொம்மலாட்டம் வந்து பப்பர்ட்டி, PUPPERTRY, puppetry. இதான் வந்து பொம்மலாட்டம். உரையாடல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உரையாடல்னா என்னது? கன்வர்சேஷன். கன்வர்சேஷனை தான் வந்து என்ன சொல்கிறாங்க? உரையாடல். அவ்வளோதான். இதழியல்னா ஜேர்னலிசம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. பயனற்ற செயலா, தற்செயல் நிகழ்வா, ஒற்றுமையின்மையா, வெளிப்படைத்தன்மையா? ஓகே, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாங்கன்னா ஒற்றுமையின்மை. இதே பயனற்ற செயல்னா விழலுக்கு இறைத்த நீர் போல. தற்செயல் நிகழ்வுக்கு என்ன வரும்? காக்கை உட்கார பனம்பழம் விழுவது போல. வெளிப்படைத்தன்மைனா உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல. அவ்வளோதான். பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது ஆராய்ந்து பார்த்து செய்தலா, இயலாத செயலா, நீண்ட காலமாக இருப்பதா, விரைந்து வெளியேறுதலா? ஓகே, கல்லில் நார் உரிக்க முடியுமா? முடியாதானே. ஸோ அது வந்து இயலாத செயல். இதுவே விரைந்து வெளியேறுதுன்னா கம்பி நீட்டுதல். நீண்ட காலமாக இருப்பதுன்னா ஆயிரங்காலத்து பயிர். இது மாதிரி சொன்னால் நீண்ட காலமாக இருப்பது அப்படின்னு சொல்லுவாங்க.
கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இந்த உவமையின் பொருளை தேர்க. இது தற்செயல் நிகழ்வா, அவசர குடுக்கையா, தடையின்றி மிகுதியாகவா, எதிர்பாரா நிகழ்வா? கிணறு வெட்டுறாங்க, பூதம் வருது அப்படின்னா அது ஒரு எதிர்பாராத நிகழ்வு. தற்செயல் நிகழ்வுக்கு என்ன பார்த்தோம்? ஏன்னா இது ரெண்டுமே குழப்பம். தற்செயல் நிகழ்வுக்கும் எதிர்பாரா நிகழ்வு. தற்செயல்னா காக்கா போய் தற்செயலாக பனைமரத்தில் விழுகுது, ஸோ அது கீழே விழுகுது, அவ்வளோதான். அவசர குடுக்கைனா எண்ணி செயல்படாமை. தடையின்றி மிகுதியாகனா மடை திறந்த வெள்ளம் போல. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தன்வினையா, செய்வினையா, பிறவினையா, செயப்பாட்டு வினையா? இங்கே படித்தாரா படிக்க வைத்தாரா? படிக்க வச்சுக்கிறாங்க. அப்போ தந்தை படிக்க வச்சுக்கிறாங்க, அதோட பயனோ விளைவோ அவருக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து தன்வினை பிறவினை வந்து இப்போ தான் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். எழுவாயே ஒரு செயலை செஞ்சிச்சுன்னா அது தன்வினை, அதோட பயன் வந்து அவருக்கு கிடைக்கும். இதுவே யாரையாவது வச்சு செய்ய வச்சார்னா அது பிறவினைக்கு. இப்போ தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார்னா டீச்சர் சாரை வச்சு அவங்க படிக்க வைக்கிறாங்க, படிக்க தான் வைக்கிறாரு, சரியா? அதோட அந்த பையன் படித்தா அவன் நல்லா இருக்கலாம், ஆனால் இவருக்கு ஒரு யூஸும் இல்லை. ஸோ அது மாதிரி சொல்கிறேன். அப்போ இது வந்து பிறவினை. இதுவே தந்தை நன்றாக படித்தார்னா அது வந்து தன்வினையாக சொல்லலாம், அவ்வளோதான். ஓகே, செய்வினை. இது ஸ்கூல் புக்கில் என்ன சொல்லிக்கிறாங்க? செய்வினைக்கு எக்ஸாம்பிள் அப்பா சொன்னார். செய்யப்பாட்டு வினைனா பாட்டு பாடப்பட்டது. செய்யப்பாட்டு வினைனா பட்டது, போயிற்று, ஆனது, இது மாதிரி முடியும், அவ்வளோதான். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். அவர்கள் இதான் எழுவாய், படித்தனர். ஓகேவா? எழுவாய் ஒரு செயலை செய்கிறது தான் தன்வினை. அப்போ பிறவினை, தன்வினை, எதிர்மறை வினை, செயப்பாட்டு வினை கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஆன்சர் என்னது? தன்வினை. இதுவே பிறவினைனா இது எப்படி சொல்லலாம்? அவர்களை நன்றாக இல்லைன்னா வேறு எப்படி சொல்லலாம்? அவர்களை நன்றாக படிக்க வைத்தனர், அது மாதிரி மாற்றி சொல்லலாம் பிறவினைனா. ஓகே, எதிர்மறை வினை. எதிர்மறை வினைக்கு வந்து ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா? அதாவது குமரன் மழையில் நனையவில்லை. இதுதான் நமக்கு வந்து என்னது? எதிர்மறை வினைத்தொடர். ஓகே, செயப்பாட்டு வினைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்? செயப்பாட்டு வினைக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க ஸ்கூல் புக்கில். பாட்டு பாடப்பட்டது, கோவலன் கொலையுண்டான், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது மாதிரி உன் பெரு, பட்டது, போனது, ஆயிற்று, இது மாதிரி முடிஞ்சாலே அது வந்து செயப்பாட்டு வினைக்கு வந்துடும். தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விளைவு தொடரா, விழித்தொடரா, செய்தி தொடரா, வினா தொடரா? ஸோ ஆன்சர் என்ன? வினா தொடர். ஏன்னா கொஸ்டின் மார்க் வந்திருக்குல்ல, அதனால வினா தொடர். செய்தி தொடர்னா என் அண்ணன் நாளை வருவான், அது செய்தி தொடர், அவ்வளோதான். விழித்தொடர்னா நண்பா வா அப்படிங்கிறது விழித்தொடருக்கு எக்ஸாம்பிள். விளைவு தொடர் வந்து வேண்டல், வைதல், இது மாதிரி வியப்பு, மகிழ்ச்சி, இது மாதிரி இடத்துல வந்து விளைவு தொடர் வரும். விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். இதுக்கான வினா கேட்குறாங்க. இது எந்த படத்தில் வரும்?
நம்ம ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதியிருப்பார்ல, லைட் ஆஃப் ஏசியா. ஸோ அந்த நூல்லேருந்து அந்த பாட்டிலேருந்து எடுத்துக்கிறாங்க அது. ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்ள வேண்டுமா? இதுக்கு ஆன்சர் எதை சொல்லிப்பாங்க கரெக்டாக வருதுன்னு. இங்கே வேண்டுமான்னு கேட்குறாங்க. ஒன்று வேண்டும் இல்லைன்னா இல்லை, இது மாதிரி தான் சொல்ல முடியும். ஆனால் நமக்கு வந்து ஆன்சர் வந்து வேறு, அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷனு வராது. எது எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்ளும்? இதுவும் தப்பு. நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? இவங்க எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர். அப்படியே நமக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் ரெண்டுமே ஈக்குவலாக வந்துடும், அவ்வளோதான். நேர்மையான வாழ்வு வாழாதவர், நமக்கு வாழ்கிறவங்க தான் சொல்லிக்கிறாங்க, வாழாதவர் வந்து கேட்கல. ஸோ ஆன்சர் சி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. ஓகே, எறும்பு எப்படி பாடுபடுகிறது? எறும்பு எதனால் பாடுபடுகிறது? எறும்பு யாருக்கு பாடுபடுகிறது? எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? எறும்பு எப்படி பாடுபடுதுன்னா அது ஒரு கொஷினாக இல்லை நமக்கு. எறும்பு யாருக்கு பயன்படுது? அதுக்காக தான் பயன்படுது. நமக்கு அதுக்கான ஆன்சர் இங்கே இல்லை. எறும்பு எதனால் பாடுபடுகிறது? அது சாப்பிட, உயிர் பிழைக்க. ஆனால் வந்து நமக்கு இது குழப்பலாம். அதாவது எதனால் பாடுபடுகிறதா, எறும்பு எதற்காக பாடுபடுகிறதானா. ஸோ நமக்கு வந்து ஆன்சர் வந்து எதற்காக தான் வருது, எதனால் போற்றக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல அது ரெண்டுமே நமக்கு வந்து குழப்பம். இன்னோசை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இன் ப்ளஸ் ஓசையா, இனி ப்ளஸ் ஓசையா, இன் ப்ளஸ் நோசையா, இனிமை ப்ளஸ் ஓசையா. ஸோ நமக்கு வந்து பிரித்தெழுதுகளை ரெண்டு ஒரு வார்த்தையை பிரித்து எழுதுறோம்னா ரெண்டு வார்த்தைக்கே நமக்கு பொருள் இருக்கும், சரியா? இப்போ அங்கே இன் ப்ளஸ் நோசைன்னு கொடுத்தா நமக்கு ஓசை தான் வரணும். நோசைன்னு வந்துக்கிறனால இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக வராது. அதுக்கப்புறம் இன் ப்ளஸ் ஓசை, இனி ப்ளஸ் ஓசை, இனிமை ப்ளஸ் ஓசை. இன்னுன்னு நமக்கு ஒரு வார்த்தை தனியாக வராதுல்ல. ஸோ இந்த ஆப்ஷனையும் உமிட் பண்ணி வைக்கலாம். இப்போ இனி ப்ளஸ் ஓசை, இனிமை ப்ளஸ் ஓசை இருக்குது. நமக்கு வந்து இனிமை இது ஒரு பண்பு தொகையில் வருது, அதனால் இனிமை ப்ளஸ் ஓசை தான் கரெக்டு. அப்போ இந்த ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி போயிடும், மிச்சம் என்ன இருக்கும்? இனி ப்ளஸ் ஓசை மட்டும் இருக்கும். இதில் இந்த நீயை பிரித்தோம்னா இன் கூட்டல் ஈ வரும். ஏன்னா இது வந்து என்ன விதிப்படி சொல்கிறாங்கன்னா இந்த நீங்கிறது நமக்கு வந்து இன்னா திரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கிறது முன்னின்ற மெய்த்தீர்தல் மாதிரி நீ வந்து இன்னா திரிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னா திரிஞ்சிச்சுன்னா நமக்கு என்ன வரும்னா இன் கூட்டல் ஓசைன்னு வரும். அதுக்கப்புறம் திருப்பி தன்னொற்று இரட்டல் என்னும் விதிப்படி மறுபடியும் ஒரு இன்னு சேர்ந்துச்சுன்னா இன் ப்ளஸ் ஓ சேர்ந்து நோவா மாறி இன்னோசையாக மாறிடும். அவ்வளோதான். பொருந்திய இணையை தேர்க. பொருந்து பொறுத்து. இந்த இது வந்து நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஓகே, நல்லா பார்த்துக்குறங்க. நம்ம 2024 இது மாதிரி கொஷின் பார்க்கல, பொறுத்து பொறுத்துக்கு வந்து பார்க்கல. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நேராக தான் கேட்டுக்கிறாங்க. மின் விசையை பொறுத்து, நல்லாரோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து, தீயவரை பொறுத்து.
இப்போ நமக்கு வந்து மின் விசையை பொருந்துன்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து பொருந்து பொறுத்து, பொறுத்துங்கிறது ஒன்றோட ஒன்று மேலே வச்சு பொருத்துறது. அப்போ மின் விசையை பொறுத்து தான் நமக்கு வரும். நீங்கள் பொருந்து கொடுத்துக்கனால அது தப்பு. அடுத்து நல்லாரோடு பொருந்து, அப்போனா அவங்களோட பொருந்தி வாழு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் இது கரெக்டாக. பொருளோடு பொறுத்து, அந்த பொருளோட இதை பொருத்தி வெய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதுவும் கரெக்டாக. லாஸ்ட் வந்து தீயவரை பொறுத்து சொல்லிக்கிறாங்க. ஆனால் படிக்கும் போது கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, தீயவரை பொறுத்துன்னு. ஆனால் வந்து இங்கே வந்து நமக்கு தப்பு சொல்லிக்கிறாங்க. ஸோ பார்த்துக்கிறங்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ வன்மை இன்மையால் வறுமை இல்லையோர், வறுமை இல்லையோர் வன்மை இன்மையால், வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், வறுமை இன்மையால் வன்மை இல்லையோர். நம்ம வந்து சாதாரணமாக ஒரு வாக்கியமாக கொடுத்தா கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு பாட்டு வரியை வந்து நமக்கு மாற்றி கொடுக்கும்போது கண்டிப்பாக குழப்பம். அதுக்கு நம்ம பாட்டு வரி படிச்சிருந்தால் மட்டும்தான் போட முடியும். ஏன்னா திருக்குறள்லாம் அப்படி தான் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால் தான் கரெக்டு. ஸ்கூல் புக்கில் உள்ள பாட்டு தான் இது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. தமிழரின் வீர விளையாட்டு நாகரிகத்தை உணர்த்தும் ஏறுதழுவுதல், ஏறுதழுவுதல் உணர்த்தும் தமிழரின் நாகரிகத்தை விளையாட்டு, ஏறுதழுவுதல் தமிழரின் நாகத்தை உணர்த்தும் வீர விளையாட்டு, தமிழரின் நாகரிகத்தை விளையாட்டு ஏறுதழுவுதல் உணர்த்தும். ஸோ நமக்கு எது படிக்கல கரெக்டாக இருக்குது? ஆப்ஷன் சி மட்டும் தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். உலகிலுள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்கள் உடையது. ஓகே, ஒன்று ஒன்றா படித்து பார்த்து கண்டுபிடிப்போம். தனித்தன்மை மனித பிறவி உடையது உலகிலுள்ள உயிரினங்கள். ஸோ உடையது இங்கே இடையில கொடுத்துக்கிறாங்க. ஸோ தப்பு. உலகிலுள்ள உயிரினங்கள் உடையது தனித்தன்மை மனித பிறவி, இதுவும் தப்பு. மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்கள் உலகிலுள்ள உடையது, இதுவும் படிக்கும் போதே தப்பு. உலகிலுள்ள உயிரினங்களில் மனித பிறவி வந்து தனித்தன்மை உடையது. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சங்கு நுங்கு பிஞ்சு வஞ்சம் பட்டணம் சுண்டல் வண்டி. ஓகே, ஃபஸ்ட்டு இதை அனலைன் பண்ணிக்கணும். சா நு பி வா பா சு வா. ஓகே, உயிரெழுத்து எதுவும் இருக்குதான்னு செக் பண்ணுங்கள். உயிரெழுத்து வந்து எது? அப்போ உயிர்மெய் எழுத்து பார்ப்போம். ஓகே, கா வரிசையில் எழுத்து வந்திருக்குதா? கா வரிசையில் வரல. அப்போ கா ஞா சா, சால தான் வந்திருக்கு. சால வந்து சங்கு வந்திருக்குது. அடுத்து சுண்டல் வந்திருக்கு. அப்போ இது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வரும்? சா தான் ஃபஸ்ட்டு வரும். சங்கு சுண்டல், சங்கு சுண்டல்ங்கிறது எல்லா ஆப்ஷன்லேயுமே நமக்கு இருக்குது. அடுத்து அதுக்கடுத்து நமக்கு என்ன வரும்? காஞா சானா டானா தா நா வருதா? நால வந்து நுங்கு வருது. வேறு எந்த நா வார்த்தையும் இல்லை. அப்போ அடுத்து நுங்கு தான் வரணும். அப்போ இங்கே பிஞ்சு கொடுத்துக்கிறாங்க. ஸோ டி வந்து வராது. அதுக்கப்புறம் தானா பாமா வருமா? அப்போ நான் பாலை வந்து பட்டணம் வந்திருக்கு. ஸோ பட்டணம் ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் பிஞ்சு பிஞ்சு, அடுத்து வாலை வந்து ரெண்டு வார்த்தை வந்திருக்குது. ஸோ நம்ம அது மாதிரி ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து சேம் ஆச்சுன்னா ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். அப்போ இங்கே இஞ்சி இங்கே இன்னு இருக்குது. அப்போ அது எதில் எது எது ஃபஸ்ட்டு வரும்? இஞ்சி தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்டு.
கீழ்கண்ட சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. வா தேன் மலர் பை நூல். ஓகே, வா தே மா பை நூ. ஓகே, உயிரெழுத்து வந்து எதுவும் இல்லை. அடுத்து காஞ்சாச்சான் போனோம்னா ஃபஸ்ட்டு கா எது வருதுன்னா தா தான் வருது. தாவில் வந்து தேன், அதுக்கப்புறம் நால நூ, பை மா வா. இதெல்லாம் தனியாக வந்து எல்லாருக்கும் புரியும், அதனால் நான் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. எப்போதுமே நம்ம வந்து அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் இப்போ கா ஞா இங்கே வந்து கா கா கி கி இப்படி போகும். எப்போதுமே நம்ம வந்து அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் செங்குத்தாக பார்க்கக்கூடாது, கிடைமட்டமாக தான் பார்க்கணும். இப்போ கா வரிசையில் ஒரு எழுத்து வருது, நான் அதாவது கா வரிசையில் வந்து கான் வருது, நா வரிசையில் வந்து நண்டு இருக்குது. அப்போ இது நெடில் எழுத்து, இது வந்து இது அதாவது காஞ்சால இது வந்து இதான் அடுத்து வர எழுத்து, இதில் குறி எழுத்து, இது நெடில் எழுத்துன்னு நம்ம நண்டு போய் ஃபஸ்ட்டு போட்டக்கூடாது. ஏன்னா கான் இந்த கா வரிசை எடுத்தோம்னா அதில் உள்ள எல்லா எழுத்தும் முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வரிசை வரணும், அந்த அகர வரிசைப்படுத்த பொறுத்த வரைக்கும். ஓகே, புரியும். ஓகே, பிடி என்ற சொல்லின் வினை எச்சம் கண்டறிக. பிடிக்கு வந்து பிடித்தாலா, பிடித்துவா, பிடித்தலா, பிடித்தவா. என்ன கேட்குறாங்க? வினை எச்சம். வினை எச்சம்னா ஒரு எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிச்சுன்னா அது வினை எச்சம். ஓகே, இங்கே பிடித்தால் கொடுத்துக்கிறாங்க, இது ஒரு எச்ச சொல்லே இல்லை, ஸோ வராது. பிடித்து கொடுத்துக்கிறாங்க, இது ஒரு எச்ச சொல் தான். ஆமாம், அப்போ இதை சொல்லி பார்த்தோம்னா பிடித்து பையன், பிடித்து வந்தான். இதில் இப்போ எது கரெக்டாக இருக்குது? பிடித்து வந்தான். வந்தாங்கிறது ஒரு செயலை குறிக்குது. அப்போ இந்த எச்ச சொல் வந்து ஒரு செயலை கொண்டு முடியுது, அதனால் இதுதான் வினை எச்சம். இதே பிடித்தனா பிடித்த பையன், இங்கே ஆ சவுண்டில் முடியுதா, அதனால் இது வந்து பெயரெச்சத்துக்கு வந்துடும். பிடித்தல்ங்கிறது தொழிற்பெயர். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அறிகன்னு சொல்லிக்கிறாங்க. நடந்தவா, நடந்துவா, நடத்தலா, நடக்கிறதா. வினைமுற்று கேட்டிருக்கிறாங்க. வினைமுற்றுனா வினைமுற்று சொல்லு, லாஸ்ட்டு சொல்லு, பயனிலை, அவ்வளோதான். இப்போ நடந்த இது ஒரு எச்ச சொல்லு வராது, நடந்து இதுவும் ஒரு எச்ச சொல் வராது. நடத்தல்ங்கிறது தள்ளில் முடிஞ்சிருக்குது, நடக்கிறது பிரச்சனை இல்லை, கரெக்டாக முடிஞ்சிருக்கானா இது வந்து நமக்கு தொழிற்பெயரில் வந்துடும். ஸோ நடக்கிறது தான் கரெக்ட். வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை கண்டறிக. ஓகே, வருதலா, வந்தானா, வந்துவா, வந்தவா. நமக்கு வந்து எச்ச சொல் தான் கேட்குறாங்க. இப்போ வருதல்ங்கிறது முற்று பெற்ற தொழிற்பெயருக்கு வந்துடும். வந்தான்ங்கிறது முற்று பெற்று முற்று அதாவது வினை முற்று சொல்லு. வந்து வந்த இது ரெண்டும் தான் எச்ச சொல்லு. ஒன்று வந்து வருமா, இல்லை வந்த வருமா. இதில் ஊ, இதில் ஆ. அப்போ ஆ தானே பெயரெச்ச விகுதி. ஸோ வந்த தான் கரெக்டு. அரைந்தனன் வேர்ச்சொல்லை தருக. அரை, அரைந்து, அரைதல், அரைந்த. ஓகே, வேர்ச்சொல்னாலே நமக்கு வந்து கட்டளையாக வரலாம், அது ஒரு ஏவல் சொல்லாக வரலாம், மேலும் அதை பிரிக்க முடியாது. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது எது சின்ன வார்த்தை? அரை. ஸோ அரைந்தனனுக்கு அரை தான் வரும். அரைந்தெல்லாம் நம்ம பிரிக்க முடியும், அரைந்தும் பிரிக்க முடியும், அரைதலையும் பிரிக்க முடியும்.
அடுத்த கொஸ்டின், வேர்ச்சொல்லை கண்டறிதல். கேட்டார், இதோட வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. கேள் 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 கேட்டு. அப்போ நமக்கு வந்து கேட்டாருக்கு எந்த இல்லு வரணும்னு தெரியும். ஸ்கூலுக்கு வர இல் தான் நமக்கு வரணும். ஓகேவா? அதான் கரெக்டு. பேசினால், இதன் வேர்ச்சொல்லை அறிக. பேசியா, பேசியவா, பேசியதுவா, பேசுவா. அப்போ பேசினாலுக்கு வந்து பேசி போற்றக்கூடாது, ஏன்னா குழப்பலாம். பேசி வருமா பேசு வருமானு. ஓகே, நமக்கு பேசு, ஏன்னா கட்டளை சொல்லி இப்போ வந்து பேசி பேசு தானே சொல்லி பாருங்க. பேசு, போய் பேசு, அப்போ அது ஒரு ஏவல் சொல்ல கட்டளை சொல்ல வருது. ஸோ அதான் ஆன்சர். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது டேஸ் விடைன்னு சொல்லிக்கிறாங்க. முதலையே சொன்னமா, இது செய்வாயா அப்படின்னு கேட்குறதுக்கு நீயே செய் அப்படின்னா நேர் விடையா, உருவது கூறலாம், ஏவல் விடையா, சுட்டு விடையா. ஸோ நமக்கு ஆன்சர் என்னது? ஏவல் விடை. இதுவே இது செய்வாயா அப்படின்னு கேட்குறப்ப நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நேர் விடை, நான் செய்ய மாட்டேன்னா மறை விடைக்கு வந்துடும். ஓகே, தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. கூலம், பயறு, முதிரை, சிவியல். நமக்கு வந்து கூலம், பயிறு, முதிரை இதெல்லாம் நமக்கு தானியங்களை குறிக்கும் சொல். ஆனால் சிவியல்ங்கிறது பழங்களோட அந்த அழுகிய நிலை அந்த இதுக்கு வந்துடும். அதனால் அது தப்பு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. புல், புல். ஓகே, ரெண்டாவது புல் வந்து பார்ப்போம். ரெண்டாவது புல் வந்து ஓரறிவு தாவரமா, புண்ணா, பறவையா, பறவையா. நமக்கு ரெண்டாவது வர்ற அந்த புல் சிறப்பு இல்லு வர்றது வந்து நமக்கு பறவையை குறிக்கும். அப்போ பறவையை குறிக்கிறது ஆப்ஷன் வந்து பியும் இருக்குது, டியும் இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் புல் கொடுத்துக்கிறாங்க. இது ஓரறிவு தாவரமா அசை அப்படின்னு கேட்குறப்ப புல்லுங்கிறது ஒரு தாவரம், அது ஓரறிவு தாவரம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. குலை, குலை. குண்டலம், குண்டலம், காது, கொத்து. இந்த ஃபஸ்ட்டு குலைக்கு. செகண்ட் குலைக்கு காது, கொத்து, குண்டலம், குண்டலம். இப்போ நம்ம கொலை கொலையாக காய்ச்சி கிடக்கு மரத்தில் அப்படின்னு சொல்லுவோம். அது கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் கொத்து, குந்த குலைனா குண்டலம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். எல்லாமே தப்பு. நா தப்பு, லா தப்பு, தேர் தப்பு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், இங்கே இன்னு தப்பு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், இங்கே ரூ தப்பு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், இங்கே எல்லாமே கரெக்டாக வந்திருக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அமைந்த இணை எதுன்னு கேட்குறாங்க. டெபிட் கார்டுனா பற்று அட்டையா? ஆமாம், கரெக்டு. கிரெடிட் கார்டுனா வரைவொலி கொடுத்துக்கிறாங்க. கிரெடிட் கார்டுனா நமக்கு என்ன வரும்? கடன் அட்டை வரும். செக்குனா வந்து நமக்கு என்ன வந்துடும்? காசோலை வந்துடும். டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, பணத்தாள்னா கரன்சி நோட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். ரேஷனல் அப்படின்னா சீர்திருத்தமாக, பகுத்தறிவா, ஞானியா, தத்துவமா. நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ரேஷன் கடைக்கு போகணுன்னா நமக்கு என்ன அறிவு வேணும்? பகுத்தறிவு வேணும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிறோங்கன்னு சொன்னேன். ஓகே, அப்போ இதுக்கு பார்த்தோம்னா ரேஷனல்னால் பகுத்தறிவு. ஞானி அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்? ஞானினா செயின்ட்.
SAINT Saint. தத்துவம் அப்படின்னா நீ என்ன ஒரே தத்துவமாக பேசுகிற, அதாவது பிலாசபி பேசுகிறேன்னு சொல்லுவாங்கள்ல, பிலாசபி, பிலாசபி. ஓகே, சீர்திருத்தம்னா ரிஃபார்ம். ரிஃபார்ம் தான் நமக்கு வந்து என்னது? சீர்திருத்தம். ஞானினா செயிண்டு, தத்துவம்னா பிலாசபி. கான்சோனன்ட் சரியான தமிழ்ச்சொல்லை எடுத்ததுன்னு சொல்லிக்கிறாங்க. கான்சோன்னா உயிரொலியா, மூக்கொலியா, சித்திர எழுத்தா, மெய்யொலியா? கான்சோன்னா நமக்கு என்னது? மெய்யொலி. அப்போ உயிரொலிக்கு என்ன வரும்? வவ்வல். வவ்வல் தான் உயிரொலி. அப்போ மூக்கொலினா மூக்குனா நோசு நாசுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ நாசல் கான்சோனன்ட். ஸோ கான்சோனன்ட். ஒலினா சவுண்டு, UNT sound. அப்போ சித்திர எழுத்து இதுக்கு என்ன வரும்? சித்தியோட பிக்சர் வந்து நல்லாயிருக்கும், அதான் பிக்டோகிராப்பி, பிக்டோகிராப், சாரி பிக்டோகிராப், இதுதான் சித்திர எழுத்து. பிறமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இன்று ரோபோ பல்வேறு துறைகளிலும் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. கம்ப்யூட்டர் காலம் இது. காலிங் பெல்லை அழுத்துங்கள். அப்போ ரோபோங்கிறது பிறமொழி சொல். அப்போ இதுக்கான தமிழ் சொல் என்னதுன்னா ரோபோங்கிறது இயந்திர மனிதன் வரும். ஓகே, அதிகாலை விழித்தெழுதல் கரெக்டாக. கம்ப்யூட்டர்னா நமக்கு என்னதோ சொல்லுவோம்? கணினி. கம்ப்யூட்டர்னா கணினி. காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. வலுவு சொற்களை நீக்கி எழுதுதல். கோழி முட்டை தாவாரத்தில் உருண்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, கோழி முட்டைக்கு இந்த லீயா வரும், நமக்கு சிறப்பு லீ தானே வரும். ஸோ அதுபடி ஆப்ஷன் பாருங்கள், இங்கே லீ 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 லீ. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டும் கண்டிப்பாக வராது. அப்போ கோழி முட்டை தாவாரத்தில் தாழ்வாரத்தில். ஸோ நமக்கு எது கரெக்ட்னா தாழ்வாரத்தில் உருண்டை தான் கரெக்டு, தாவாரங்கிறது தப்பு. மரபு பிழைகள் வினை மரபு சொல்லிக்கிறாங்க. சோறுக்கு தின்னா, சோறு குடியா, சோறு பருகா, சோறு உண்ணா. சோறு உண், முறுக்கு தின், பழம் தின், பழமும் தின்னு தான் வரும். குடி என்ன குடி? தண்ணீர் குடி. பருகு என்ன பருகு? பால் பருகு. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். கண்ணதாசன் கொடுத்துக்கிறாங்க. கண்ணதாசனுக்கு வந்து எது தப்பு? இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, வீரத்தாய். ஓகே, அப்போ வீரத்தாய் மட்டும் தப்பு. ஏன்னா வீரத்தாய்ங்கிறது யார் எழுதிய நூல்? பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய நூல் தான் வீரத்தாய். மற்றபடி இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனிலாம் கண்ணதாசனோட நூல்கள். பண்பு தொகை அல்லாத சொல் தேர்கன்னு சொல்லிக்கிறாங்க. நன்னுதல், மூதூர், கண்ணுதல், கொடுஞ்செலவு. நம்ம பண்பு தொகைன்னா நமக்கு வந்து பிரிக்கும் போது மை விகுதி வரணும். அப்போ இங்கே பாருங்கள் வருதானு. கண்ணுதலை வந்து கண் ப்ளஸ் நுதல் பிரிச்சிருப்பாங்க போல். ஸோ கரெக்டாக தெரில. ஓகே, மூதூரை வந்து எப்படி பிரிக்கலாம்? முதுமை கூட்டல் முதுமை ப்ளஸ் ஊர், இதை தான் மூதூர்னு சேர்த்து வரோம். கொடுஞ்செலவை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா கொடுமை கூட்டல் செலவு.
கொடுமை கூட்டல் செலவு. ஓகே, நன்னுதலை வந்து எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் நுதல், அவ்வளோதான். கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிகன்னு சொல்லிக்கிறாங்க. இது தப்புன்னு கேட்குறாங்க. ஐயால் உருக்கு கொடுத்துக்கிறாங்க. அப்போ நமக்கு ஐயால் கூ இன்னது கண் இதெல்லாம் வந்து வேற்றுமை உருபுகள். உருங்கிறது நமக்கு வராது. அதனால் கூ ஐ ஆல் உரு. அப்போ எது தப்பு? உரு தான் தப்பு. அதான் ஆன்சரு. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், குடிமையியல். இது மூணு நம்ம திருக்குறளில் வரும். குடிமைங்கிறது தப்பு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். கல்லுண்டு, இதுக்கு வந்து கல்லுண்டு, கல்லில்லை, கல்லிலை, கல்லில்லை. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு இல்லு தான் விட்டுருக்குறாங்க. கல்லிலை, கல்லில்லை. ஸோ நமக்கு ஆன்சர் கல்லில்லை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இரு நிலம்க்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இரு நிலம்னா ஃபஸ்ட் என்ன? இரு நிலம்னா பெரிய நிலம், அகன்ற நிலம், பரந்த நிலம், சிறிய நிலம். நமக்கு இரு நிலம்ங்கிறது என்னத்தை குறிக்கும்னா பெரிய நிலத்தை குறிக்கும். நம்ம கேட்குறது எதிர்ச்சொல். அப்போ பெரிய நிலத்துக்கு எதிர்ச்சொல் வந்து என்னது? சிறிய நிலம். அகன்ற நிலம் நமக்கு வந்து என்ன படிச்சுக்கிறோம்? முல்லைப்பாட்டில் கூட ஒன்று வரும், நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம் என்பது பொருள். சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சோம்பலுக்கு எதிர்ச்சொல் அழிவா, துன்பமா, சுறுசுறுப்பா, சோகமா? சோம்பல்னாலே எதிர்ச்சொல் என்னது? சுறுசுறுப்பு. அப்போ துன்பத்துக்கு இன்பம். சோகம் அப்படின்னா சோகத்துக்கு என்ன சொல்லலாம்? மகிழ்ச்சி. அழிவுனா ஆக்கம், ஆக்கம்னா உருவாக்குறது, அழிவுனா அழிக்கிறது. இன்பு ப்ளஸ் உருகு என்பதனை சேர்த்தது கிடைக்கும் சொல். இன்பு உருகு அப்படியே வருமா, இல்லை இன்பும் உருகுவா, இல்லை இன் பருகுவா, இன் புருகுவா? ஓகே, இந்த பூ வந்து எப்படி பிரியும்? இப்பு ப்ளஸ் ஊ தான் பூ. இங்கேயும் ஊ வருது, இங்கேயும் ஊ வருது. அப்போ வருமொழியில் வந்து உயிரெழுத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது, இங்கே நிலைமொழியில் வந்து லாஸ்ட் எழுத்து உகரம். அப்போ அந்த உகரம் என்ன பண்ணிவிடும்? ஓடி போயிடும். அப்போ ஓடி போயிட்டா என்ன இருக்கும்? இப்பு மட்டும் இருக்கும். இங்கே வந்து உருகுன்னு வரும். அப்போ இந்த இப்பு ப்ளஸ் ஊ சேர்ந்து நமக்கு என்ன வந்துடும்? பூவாக மாறி இன்புருவாக மாறிடும். சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் எல்லாம். ஓடை எல்லாம் அப்படியே வருமா, இல்லை ஓட்டை எல்லாமா, ஓடை இல்லாமா, ஓடை எல்லாமா? நமக்கு ஓடை ஐ சவுண்டில் முடியுதா? அப்போ இ இ ஐ வழி யவ்வும் என்னும் விதிப்படி, யவ்வும்னா இயனா, யவ்வும் என்னும் விதிப்படி ஈ வரும். அப்போ வந்து ஓடையோட பக்கத்தில் ஈ சேர்ந்துடும். அப்போ ஈ கூட்டல் ஏ வந்து நமக்கு என்னவா மாறும்னா ஏயா மாறிடும். சேர்த்து எழுதுக. கால் ப்ளஸ் இறங்கி, கால் இறங்கியா, கால் இறங்கியா, கால் இறங்கியா, கால் ரங்கியா. ஓகே, நமக்கு வந்து இல் ப்ளஸ் ஈ சேர்ந்து நமக்கு என்னவா மாறிடும்? லீயா மாறிடும். ஸோ கால் இறங்கி தான் கரெக்டு.
கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆரியபட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக 24,000 இந்திய கிராமங்களில் உள்ள 50 லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்து செல்ல உதவினார். இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இவருடைய முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர், தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை ஏவு உயிர் தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாம் காட்டிய ஈடுபாட்டினால் இவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் தம் பள்ளி கல்வியை தமிழ் வழியில் படித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கொஷின் பார்த்தோம்னா, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறதுன்னு கேட்குறாங்க. பெங்களூருவா, ஹைதராபாத்தா, ஸ்ரீஹரிகோட்டாவா, திருவனந்தபுரம்? ஆன்சர் திருவனந்தபுரம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்துல் கலாமா, மயில்சாமி அண்ணாதுரையா, விக்ரம் சாராபாயா, சிவனா? ஆன்சர் விக்ரம் சாராபாய். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர் யாருன்னு கேட்குறாங்க. விக்ரம் சாராபாயா, அப்துல் கலாமா, டாக்டர் முத்துலட்சுமியா, கல்பனா சாவ்லா? ஆன்சர் அப்துல் கலாம். இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வியை எவ்வழியில் படித்தார்? ஆங்கில வழியிலா, ஜெர்மன் மொழியிலா, தமிழ் வழியிலா, இந்திய வழியிலா? ஆன்சர் தமிழ் வழியில். விக்ரம் சாராபாய் ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டது? கல்விக்காகவா, வானவியலுக்காகவா, தட்ப வெப்பம்காகவா, புவியியல் வரைபடமா? ஸோ ஆன்சர் கல்விக்காக. ஓகே, அடுத்த பாட்டு மீதி கொஷின் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். Thanks.